அந்த நாளில் மீண்டும் ஒரு முறை உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்தி சொல்ல வர்ற விரும்புகிறாரோ அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காய் நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. சரி, மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் வாசிங்க. மத்தேயு ஆறு இருபத்தி நாலு படிங்க, சீக்கிரம் எடுத்தவங்க வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதன் இருபத்தி நாலாம் வசனம். யா இருபத்தி நாலு படிச்சலா சீக்கிரம். மத்தேயு ஆறு இருபத்தி நாலு, புதிய ஏற்பாட்டில் அது ஒன்பதாவது பக்கத்தில் இருக்கு. சத்தமாக வாசிங்க எடுத்தவங்க.
இரண்டு எஜமான்களுக்கு
இரண்டு எஜமான்களுக்கு
ஊழியம் செய்ய ஒருவனாலும்
ஊழியம் செய்ய ஒருவனாலும் முடியாது.
ஒருவனை பகைத்து
ஒருவனை பகைப்பான், இன்னொருத்தனை சிநேகிப்பான்.
மற்றவனை
ஆ ஒருவனை சார்ந்து கொள்ளுவான், மற்றவனை அசட்டை பண்ணுவான்.
அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை தேவனுக்கும் உலக பொருள்
தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
ஊழியம் செய்ய உங்களால்
இப்போ ரெண்டு எஜமான், இங்கே தேவன் உலக பொருள் என்று ரெண்டு எஜமான். இதை உலக பொருள் என்று இங்கே போட்டிருக்குது. இந்த உலகத்தினுடைய அதிபதி, அதனுடைய பொறுப்பாளன் அல்லது ஆமாம் அதை ஆட்சி செய்கிறவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது லூக்கா சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், லூக்கா நாலு ஐந்து, சீக்கிரம் கேடுங்க, நான் சொல்லுகிறேன். இப்போ சாஸ்திர இடத்துல இயேசு சொல்லுகிறான், இந்த உலகம் முழுவதையும் பொருட்களையும், அந்த உலக பொருள் தானே அங்கே படித்தோம் இல்லையா? பிசாசு இயேசுவை உயர்ந்த மலைக்கு கொண்டு போய், வாசிங்க, உயர்ந்த மலைக்கு கொண்டு போய் சகல ராஜ்யத்தையும் ராஜ்யத்தில் உள்ள மகிமைகளையும் பணத்தையும் கட்டடங்களையும் இல்லையா, உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் பிசாசு இயேசுவுக்கு காண்பிக்கிறான். காண்பித்து விட்டு அவன் சொல்லுகிற காரியம், இதெல்லாம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது? சரிதானே? பிசாசு சொல்கிறான், இந்த உலகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது, பணம் எல்லாம் என்கிட்ட இருக்குது, எல்லாம் அந்த சொத்து நல்ல பலம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, எனக்கு இஷ்டமானவனுக்கு நான் இதை கொடுப்பேன், நீ என்ன பணிஞ்சுக்கிட்டா இதை உனக்கு தருவேன். இது இயேசு இடத்துல பிசாசு நேரடியாய் பேசின வார்த்தை. அப்போ முதலாவது மத்தேயு ஆறு இருபத்தி நாலில் ஆண்டவர் சொன்னார், ரெண்டு எஜமான்கள் இருக்கிறது. ஒன்று பரலோகத்தின் தேவன், இன்னொன்று உலக பொருளை ஆளுகை செய்கிற பிசாசு என்பதுதான் அங்கே குறிப்பிட்டார்.
இப்போ இங்கே பிசாசு சொல்கிறான், உலக காரியம்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அது ஏன் எப்படி வந்துங்கிறது ஒரு தேவன் உலகத்தை படைச்சி ஆசீர்வதிச்சு ஆதாமிட்ட கொடுத்து அவன் சாத்தான்கிட்ட போய் சாத்தான் அவனை ஏமாற்றி தேவ உறவுலேருந்து உடச்சி எல்லாத்தையும் கைப்பற்றி விட்டான். ஒரு நாள் நான் சொல்லியிருக்கேன் இங்கே. சரி, இப்போ எல்லாம் பிசாசுக்குள்ளே இருக்குது. அது ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். யோவானும் அதை சாட்சி சொல்கிறார், உலகம் பிசாசுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி, நாம் பரலோக தேவனை, பரிசுத்த கடவுளை, பரிசுத்த தெய்வனுடைய பிள்ளைகளாக இருப்பதா அல்லது சாத்தானுடைய பிள்ளைகளாக இருப்பதா? சரிதானே? ரெண்டில் ஒன்று தானே செய்யணும். பரலோக தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தின் மேலே மனசை வைக்கப்படாது. அப்படிதான். ஏன்னா அந்த பிசாசு எப்படி மனிதர்களை ஆட்சி செய்கிறது, ஆக்கிரமித்திருக்கிறது, ஏமாற்றுகிறது, நிறைய இஷ்யூஸ் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாவற்றையும் விவரிக்க முடியாது. அதுக்கு ரூட் வேறாக இருக்கக்கூடிய அடிப்படையை நான் இங்கே உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அப்போ உலகம் முழுவதும் பிசாசுக்குள்ளே இருக்குது. ஒன்றில் இந்த உலகத்தை யார் நேசிக்கிறார்களோ, ஆசீர்வாதம் நினைக்கிறார்களோ, உலகத்தில் மனசை வைக்கிறாங்களோ, புரியணும்னு நினைக்கிறேன், அவர்களை பிசாசு ஆட்சி செய்வான். இப்படி தான் நீங்கள் புரியணும். அவர்களை யார் ஆட்சி செய்வான்? பிசாசு ஆட்சி செய்வான். அவன் போக மாட்டான். வடக்கோடி போய் தெக்கோடி வருவான், தெக்கோடி போய் மேக்கோடி வருவான், சுற்றிட்டே இருப்பான். ஏன்னா இந்த உலகம் தேவனுடைய சாபத்தில் இருக்கிறது. அது ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கோம்னு ஒரு வார்த்தையை தேவன் சொல்லிட்டார். ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழுல நான் புதிய வானம் புதிய பூமி படைக்கிறேன், முந்தினவைகளை நினைக்க மாட்டேன், இது வேண்டான்னு சொல்லிட்டார் தேவனாகிய கர்த்தர் சொன்னார். அதனால தான் இப்போ எல்லாம் சாத்தானுடைய ஆளுகைக்குள்ளே வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் புதுசாக இருக்கும், அதை நீங்கள் புரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். இந்த உலகம் முழுவதும் பிசாசுக்குள்ளே கிடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. இப்போ நம்முடைய பிரச்சனை, நாம் பரலோக தேவ பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமா, சாத்தானுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமா என்கிறதை தெளிவாக தீர்மானிக்க வேண்டியது அவசியமான காரியம். நாம் சாத்தானுடைய பிள்ளைகளுடைய தன்மையில் இருந்து கொண்டு, அது கொஞ்சம் விளக்கி சொன்னால் நல்லா இருக்கும். அது ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து, உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்கள். உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பிதாவின் அன்பு இல்லை, பிதாவின் அன்பு இல்லை. அப்போ உலகத்தில் அன்பு கூர்ந்தால் சாத்தானுடைய அன்பு கிடைக்கும், பரலோக தேவனுடைய அன்போ ஐக்கியமோ உறவோ உங்களுக்கு கிடைக்காது. யாக்கோபு நாலு நாலு, ஆ உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க வருகிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான்னு இருக்கு. அப்போ உலகத்தை நீங்கள் நேசித்து மனசில் வச்சுருந்தா, நீங்கள் இயேசுவை பாடினாலும் ஆராதிச்சாலும் என்ன பேரில் ஆராதிச்சாலும் பே உங்களை விட்டு போக போகிறது கிடையாது. நீங்கள் பேய்க்கு பிள்ளைகளை தான் இருந்தாகணும். ஏன்னா அந்த இயேசுவே உலகத்தில் இருக்கும்போது சொல்லிவிட்டார். அது யோவான் பதினாலு முப்பது, யோவான் பதினாலு முப்பது சொல்லுது, இயேசு சொல்லுகிறார், இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்குரியது ஒன்றும் என்னிடத்துல இல்லை. ஹல்லேலூயா.
இயேசுவை கண்டு ஏன் பிசாசு ஓடனான்னு சொன்னா, அவர்கிட்ட பிசாசுக்குரிய ஒன்றும் இல்லை, அவனுக்குரிய ஒன்றும் என்னிடத்துல இல்லை. ஏன்னா யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாலு பதினாறு வசனங்களிலே, நான் உலகத்தான் அல்லாதது போல என் சீடர்களும் உலகத்தார் அல்லேன்னு ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. என்னட்டான் உலகத்தார் இல்லை, உலகத்துக்குரிய என்னட்ட இல்லை, பேய்க்கு என்கிட்ட எந்த உரிமையும் இல்லை. அப்ப யார் யார் உலகத்தை ஆசீர்வாதம்னு மனசுல சுமந்து திரிகிறார்களோ அவர்களை சாத்தான் ஆட்சி செய்கிறான். ஒரு நாளும் பரலோக தேவன் ஆட்சி செய்ய முடியாது, பரலோக ஆவியானவர் ஆட்சி செய்ய முடியாது. அப்படி செய்யணும்னா இந்த புத்தகத்தை மாற்றணும், இந்த பைபிளை தூரப்படணும். சரியா? அது நீங்க புரிஞ்சிருங்க. நடக்காத காரியம். உலகத்துக்கும் தேவனுக்கும் எந்த ஐக்கியமும் கிடையாது. அது ஒண்ணுக்கு ஒன்று எதிராக இருக்கு. அதனால தான் யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் அந்த கடைசி வசனம் தானே, உலகத்தால் கரைபடாதபடி காத்து கொள்ளுகிறதே தேவனுக்கு முன்பாய் சுத்தமான பக்தி. உலகத்தால் கரைபடுறது தேவனுக்கு முன்பு சுத்தமான பக்தி கிடையாது. அப்ப நம்முடைய பக்தி, நம்முடைய அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்னொரு வசனத்தை பார்க்கணும். எபேசியர் ரெண்டு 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 இந்த பிசாசு எப்படி நம்மை ஏமாற்றுகிறான், ஆட்சி செய்கிறாங்கிறதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவோம். அப்போ தான் நம்ம தேவ பிள்ளைகளாக விளங்குறது நமக்கு புரியும். கொஞ்சம் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப ஆழத்தில் போல. ஆனாலும் வசனத்தை சொல்லணும் ஆதாரம். எபேசியர் ரெண்டு ரெண்டு படித்தா, எபேசியர் ரெண்டு ரெண்டு முற்காலத்தில் ஆகாயத்து அந்த வார்த்தை எப்படி இருக்கும்? அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் உலக வழக்கத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் எப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்தோம். மாம்சம் மனசு விரும்பினவைகளை செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோப ஆக்கினைகளின் பிள்ளைகளாக இருந்தோம். ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கு ஏற்றபடி மனிதர்கள் நடக்கிறார்கள். உலக வழக்கமெல்லாம் அந்த ஆகாயத்து அதிகார பிரபுவினுடைய இயக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகாயத்து அதிகார பிரபுன்னா எபேசியர் ஆறு பன்னிரெண்டு வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை என்று வாசிக்கிறோம். அந்த ஆவிதான் மனுஷர்களை ஆட்சி செய்து அவங்க மனசு மாம்சம் தோணுன மாதிரி உலக வழக்கத்தில் போகிறாங்க என்று வாசிக்கிறோம். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். அந்த கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள்னா யார் யாரெல்லாம் பரலோக தேவனுக்கு கீழ்ப்படிந்து உலகத்தை நேசிக்காமல் இருக்கிறார்களோ, உலக நேசத்திலிருந்து வெளியே வருகிறார்களோ, அவர்களுக்கு பரலோக தேவன் தம்முடைய ஆவியை கொடுத்து முத்திரை போடுறார். ஹல்லேலூயா. தேவன் ஆவியா இருக்கிறார். யோவான் நாலு இருபத்தி நாலு. ஆவியா இருக்கிற தேவன் தன்னுடைய ஆவியை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களுக்கு முத்திரை போடுறார். ஆனா யார் யாரெல்லாம் நாங்கள் பரலோக தேவனுக்கு கீழ்ப்படிய மாட்டோம், பூலோக தேவனுக்கு தான் கீழ்ப்படிவோம், பூலோகத்தை தான் ஆசீர்வாதம்னு நினைச்சிருந்து அப்படி சொன்னா அவர்கள் தேவனுக்கு எதிரியா இருக்கிறதுனால பரலோக தேவன் ஆவியாய் அவர்களுக்குள்ளே வந்து வாசம் பண்றது கிடையாது. அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்கள். அதனாலே தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு பரலோக தேவன் ஆவியா வந்து வாசம் பண்ணுகிறார். தேவனுக்கு கீழ்ப்படியாம உலகத்தை ஆசீர்வாதம்னு நேசிக்கிறவர்களுக்கு சாத்தான் வந்து ஆட்சி செய்கிறான். அதான் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவின்னு இருக்கு. யார் பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியவில்லையோ அவர்களுக்குள்ளே பிசாசு வந்து ஆட்சி செய்கிறான். அதனால்தான் அப்போஸ்தலர் பதினஞ்சு நோ ஐந்து முப்பத்தி ரெண்டு ஐந்து முப்பத்தி ரெண்டுல வந்தா தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின தம்முடைய பரிசுத்த ஆவியும் சாட்சி என்று வாசிக்கிறோம். சரி, இப்போ எளிதாக புரிய வேண்டியது, நீங்க பிசாசின் ஆளுகையை விட்டு வெளியே வரணும்னா முதலாவது இந்த உலகம் தேவனுடைய சாபத்தில் இருக்கிறது என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஆ அது இல்லையா? ஆதியாகமம் அது மூணு பதினேழு, பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கோம்னு அந்த படைத்த கர்த்தர் சொன்னார். ஆகவே இந்த பூமியை நாங்கள் நேசிக்க மாட்டோம்னு சொல்லணும். ரெண்டாவது ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழு சொன்ன மாதிரி அவர் புதிய வானம் புதிய பூமி உண்டாக்குவேன்னு சொல்லிட்டார். இதை நான் நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால நாங்கள் இந்த உலகத்தை நேசிக்க மாட்டோம். நீங்கள் அறிக்கை பண்ணணும். என்ன செய்யணும்? வாயினால் அறிக்கை பண்ணாட்டா பேய போகாது. உங்கள் வீட்டை விட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டு போகாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரிதான், எந்த தெய்வத்தை ஆராய்ச்சாலும் நவர் நடக்காது. இந்த காரியம் இருந்தேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். பிசாசு வர்றான், அவனுக்குரியது என்கிட்ட இல்லை, அவனுக்குரிய நம்மகிட்ட இருந்தால் எப்படி போவான் அவன்? புரியல. ஆ யோவான் பதினெட்டு முப்பத்தி ஆறு இயேசு சொல்றார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது கிடையாது. அல்லேலூயா. அவ பிசாசின் பிடியிலிருந்து ஒரு சரியான விடுதலை உங்களுக்கு மட்டும் இல்லை, கிறிஸ்தவ சபைகளுக்கு வரணும்னா. ஏன்னா எனக்கு இதெல்லாம் ஆண்டவர் படிப்பிச்சாச்சு. அதுவரை சாத்தான் தான் இவர்களை ஆட்சி செய்வான், த ஒளியின் தூதனாய் ஆட்சி செய்வான், தந்திரமாய் ஆட்சி செய்வான். நான் இதில் ரொம்ப குழம்பி இருக்கேன், இதை எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா இந்த நாட்களில் இது ஒரு எங்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை. அது நீங்கள் ரெண்டு தெசலோனிக்க நிருபத்தில் அது என்னத்தினால இந்த பிரச்சனை வருதுன்னா, ரெண்டு தெசலோனிக்க ரெண்டாம் அதிகாரத்தில் அது நீங்கள் விளங்கி கொண்டா நல்லதுதான். ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. அப்புறம் அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை ஒன்பதுக்கு வருவோம். சாத்தானுடைய செயலின்படி வல்லமையாக இருக்கும், அடையாளங்கள் அற்புதங்களோடு நடக்கும். பத்தாம் வசனம், கெட்டு போறவர்களுக்குள்ளே அநீதிகளினால் உண்டாகிற வஞ்சகம் ஏமாற்றுத்தனம் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தை அன்புடனே அவர்கள் அங்கீகரியாதபடினாலே அப்படி நடக்கும். அவர்கள் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கும்படி அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாய் கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்குள்ளே அனுப்புவார். அவர் சத்தியம் என்று சொன்னால் இயேசு வந்து சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். என்ன சத்தியம் வெளிப்படுத்துகிறார்? இந்த உலகம் பிசாசுக்குள்ள கிடக்கு. அது யோவான் ஏழு ஏழு, உலகத்தின் கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறதுனாலே அது என்னை பகைத்தது. அப்போ உலகத்தின் கிரியை பொல்லாதா இருக்கிறன்னு இயேசு சொல்லிட்டார்ல, அவர் சாட்சி கொடுத்திருக்கிறார். அது ஒரு சத்தியம். உலகம் சாத்தானுக்குள்ள கிடக்கு எல்லாம் சொல்லிட்டார். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை தேவன் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு கையில் கொடுத்துட்றாரு, சாத்தானுக்கு கையில் கொடுத்துட்றாரு. அங்கே பல விதமான பொய்யான காரியங்கள்லாம் நிறைய நடக்கும். அந்த சாத்தான் அவர்களை ஆட்சி செய்து ஏமாற்றி கொண்டிருக்காங்க. ஏன்னா விஷயம் சத்தியத்தை அங்கீகரியாது. அப்படின்னாலும் நாங்கள் நிறைய ஊழிய சூழ்நிலையில் சுற்றி வரும்போது ஆண்டவர் இதை என்ன ஷார்ப்பாக நடத்திடுவார். அவன்கிட்ட கதை ஒன்றும் நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் சும்மா சொல்லுவான், நான் இங்கே ஆக்கும் இங்கே ஆக்கும் அப்படி ஆக்கும். அந்த கதை ஒன்றும் அவன்கிட்ட நீ கேட்காத, நேராக போய் பேசு. ஏசு வேணுமா அவனுக்கு? அவருக்கு வார்த்தை வேணுமா? சீசன் ஆவியா நீ? இதில் நடப்பியா? ஸ்ட்ரைட்டாக கேளு, முடிச்சிரு. அதுக்கு மேலே அவன்கிட்ட ரொம்ப கதை பேசப்படாதுன்னு சொல்கிறார். புரியுதா நான் சொல்கிறதுனா? வர்றதை சொல்கிறேன். அவன்கிட்ட ஒன்றும் கதை ஒன்றும் பேசாண்டா, நீ நேராக இதை சொல்லிட்டா போகிறோம். அதை ஏற்றுக்கொண்டான்னா அப்புறம் பாரு, இல்லைன்னா போசல் விட்டுட்டு போயிட்டே இரு. ஹலோ இல்லையா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒப்பு கொடுத்துட்றாரு. கொடிய வஞ்சகத்தில் நீங்கள் இருங்க, உங்கள்கிட்ட இவ்வளோ காலம் பேசியாச்சுன்னு ஒப்பு கொடுத்து விடுகிறார். அப்போ நமக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது, ட்ரபிள் ஷூட் பண்ணணும்ல, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் பல கோணத்தில் ஆராய்வேன். அப்போ தான் ஆண்டவர் அதை படிச்சு தந்தார். இந்த சத்தியத்தை நேராக சொல்லிடு. உலகம் தேவ சாபத்தில் இருக்குன்னு ஏற்றுக்கொள்வானா? உலகம் சாத்தானுடைய ஆளுகையில் இருக்குன்னு ஏற்றுக்கொள்வானா? ஆ ரெண்டு பேர் ஏழு மூணு ஏழுலேருந்து பதிமூணு. இப்போ இருக்கிற வானம் பூமி அந்த வார்த்தையினால் அக்கினிக்கு இரையா வச்சிருக்கு. பஞ்சபூதங்கள் வெந்து உருகி போக போகிறது. தேவனுடைய நீதி வாசமாக இருக்கும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். இந்த பூமி நெருப்பில் எரிக்கப்பட வைக்க வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத ஏற்றுக்கொள்வானான்னு கேளு முதல்ல. அல்ல இல்லையா? ரொம்ப ரொம்ப ஒன்றா வட்டங்கிற காண்டான். ஓ அப்படியா சார், எனக்கு தெரியாது. ஓகே, அது பார்த்தா அப்படி தான் இருக்குது. உலக லட்சணத்தை பார்த்தாலே சாத்தானுக்குள்ளே கிடக்க மாதிரி தான் இருக்குது, உருப்படாத போல தான் இருக்குது. அதை ஒப்புக்கொண்டான்னா அதை இன்னும் கொஞ்சம் விளக்கி கொடுத்து உன் மனசை பரலோகத்தில் வை. எங்கே வை? பரலோகத்தில் வை. அதான் மத்தேயு ஆறு இருபது இருபத்தி இருபது இருபத்தொன்று. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ இருதயம் எங்கே இருக்கும், மனசு அங்கே வை. நான் சொல்கிறது புரியணும். நீங்கள் எத்தனை வரையும் கூட்டத்துக்கு வந்துட்டு போனாலும் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னா பே உங்களை விடமாட்டான். அல்ல இல்லையா? அவன் அந்நிய பாஷை பேசிக்கொண்டும் வருவான், பேசாமலும் வருவான். புரியுதா? அவன் மாறி மாறி வந்துக்கிட்டே இருப்பான். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் வட்டங்கிறக்கு ஏமாற்றி கொண்டு போவான். பரவ உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த வஞ்சிக்கிற ஆவிக்கு உங்களை ஒப்பு கொடுத்துட்டா ஏற்படுற ஒரு பெரிய டேஞ்சர் என்ன தெரியுமா? வசனம் எல்லாம் தப்பு தப்பாக தெரியும். எப்படி தெரியும்? தப்பு தப்பாக புரியும். அதாகம் பயங்கரம். பரிசுத்த ஆவியினால் நிறைஞ்சு வசனத்தை படித்தா புரியுறது ஒன்று, அதே இதே அசுத்த ஆவியினால் நிறைஞ்சு இதே வசனத்தை படித்தா புரியுறது நேர தலைகள் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது ரொம்ப ஆழமான விஷயம், எவ்வளோ புரிஞ்சுக்கிங்கன்னு தெரியாது. தப்பு தப்பாக புரியும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிசாசுக்கு ஒரு பேர் என்னன்னு சொன்னால், நீங்கள் யோவான் எட்டு நாற்பத்தி நாலு, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் சொந்தத்தில் எடுத்து பேசுவான். அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகன். முக்கியமான பேர் அவன் பொய்யன். அவன் பொய்யாய் சொந்தத்தில் பேசுவானாம். அந்த சொந்தத்தில் பேசுறதுன்னா என்னன்னா, ஒரு விஷயத்த ஒரு அர்த்தத்தில் எழுதியிருக்கோம், அவன் வேற அர்த்தத்தில் படிப்பிப்பான். புரியுதா? அது உங்களுக்கு சொல்கிறேன். இயேசுநாதர்கிட்ட அவன் செஞ்ச ஒரு காரியத்தை சொல்கிறேன். அவர் எருசலேமின் உப்பரிக்கு அந்த கோபுரத்தில் உயர கொண்டு போய் சொன்னானோ, நீருங்கிறது தாழ குதியும், ஏனெனில் உம்முடைய பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு உங்கள் தேவதூதர்கள் அவருடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்கிறான். அது எங்கே இருக்குது? தொண்ணூறாம் தொண்ணூத்தொன்னாம் சங்கீதமா? ம், அது ஆமாம், ஓகே ஓகே. உன் வழிகளெல்லாம், அது பதினொன்று, தொண்ணூத்தொன்று பதினொன்று, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார். இப்படி தானே இருக்கு வசனம். இதை தான் அவர் பிரசங்கியார் பிரசங்கம் பண்றாரு. யாரு பிரசங்கியார்? சாத்தான் பிரசங்கியார். அவர் இதெல்லாம் காணா பிடிச்சி வச்சிருக்கார். அவர் எடுத்துட்டு வந்து எழுதியிருக்கிறதே சங்கீதம் தொண்ணூத்தொன்றாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தில் எழுதியிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறதா? தாழ கொதியும் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அப்படி எழுதியிருக்காங்க. எழுதியிருக்கான்னு கேட்டேன். நீங்க நம்பிட்டீங்களோ? அங்க எழுதியிருக்கு உன் வழிகளில் எல்லாம்னு எழுதியிருக்குங்க. மிச்சம் எல்லாம் சரிதான், ஒரு வசனம் தானே. வழிகளில் எல்லாம்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு தெரியாம ஒரு சூழ்நிலை, போற வர வழிகளில் ஒரு குண்டில் விழுந்துரும், நமக்கு தெரியாம தெரியாம நமக்கு தெரியாது, நம்ம எதிர்பாராம குண்டில் விழ ஒரு விபத்து வரும் இல்ல, அதுதான் அது. அப்படி வந்தா தூதர்கள் காப்பார்கள்ங்கிறதான் செய்தி. நீயா போய் கணத்துல போய் குதிச்சா அவர் அவர் காக்க மாட்டார். சரிதானே? புரிஞ்சல? இவன் சொல்றான் அந்த வழிகளில்ங்கிற அர்த்தத்தை எடுத்துட்டு, இல்ல இல்ல எங்க போய் நீ குதிச்சாலும் உன்னை பாதுகாப்பார், நீ தேவகுமாரன்ல, உன்னை விடுவாரா, நீ வேணா குதிச்சு பார் சொல்லியிருப்பான். நான் நினைக்கிறேன் இப்படிதான் பிசாசு பேசியிருப்பான். ஆ, சிலர் பேசுவாங்கல்ல, ஆ அவர் உன்னை விடுவிக்கிறாரோ இல்லையோ என்று சோதித்து பார் சொல்லியிருப்பான். குதித்து பார், அவர் உன்னை காக்காம விடுவாரா, நீ தேவ பிள்ளை இல்லையோ, நீ அப்படி இல்லையா, உன்னை பாதுகாக்காம யாரை பாதுகாப்பாருலாம் கொஞ்சம் கதையெல்லாம் பேசிட்டு அவர் காக்கிறவர் இப்படி காக்கிறவர் அப்படி காக்கிறவர்லாம் ஒரு மணி நேரம் பேசுவான். கடைசியில சொல்லுவான் குதிச்சு பாத்துறா நீ. ஒரே வார்த்தையில, ஒரு வார்த்தை தான், மிச்சம் எல்லாம் சரிதாங்க, ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தை தான் தப்பு. இதுதான் இயேசுநாதர்கிட்ட காண்பிக்கான். அவர் சொல்றாரு, எப்பா பரீட்சை பாராதிருப்பான்னு தான்டா எழுதியிருக்கு, நீ ஏன்டா உருட்டுற, புரியுதா நான் சொல்றது? அப்படிப்பட்ட பொய்யன். அப்படி வசனத்தை எப்படி திருத்தி இயேசுநாதர்கிட்ட பேசினானோ அதுபோலதான் நம்மிடத்திலும் திருத்தி பேசுவான். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், வேற அர்த்தம் பேசுவான். நான் ஏகப்பட்ட காரியம் இங்க பார்த்திருக்கேன். ஓஹோ, மொழிபெயர்ப்பாளர்கள் கூட ஏமாந்துருக்காங்க. ஆனா விஷயம் வேற வேற வசனத்தை பார்த்தா ஐயோ இது இப்படி போடணும். நீங்க பைபிள் டிரான்ஸ்லேஷன் கூட பார்த்தீங்கன்னா பழைய மொழிபெயர்ப்பும் புதிய மொழிபெயர்ப்புலையும் சில விஷயத்தை திருத்திருப்பாங்க. ஏன்னா அது அவன் பிறகுதான் புரிஞ்சுது, ஐயோ இந்த வார்த்தை இதில் போடக்கூடாது. ஓகே, இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்ப என்ன புரிஞ்சுங்க?
நீங்க தேவ பிள்ளையா இருக்கணும்னு சொன்னா பூலோக சிந்தையை விட்டு தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. ஒரு வழி தான் இருக்கு, வேற பக்க வழி இல்லையா பிரசங்கியாரு? ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் அவர்கிட்ட கிடையாது. அல்ல இல்லையா? அவர் ஒருக்கா சொன்னா சொன்னதான், அல்ல இல்லையா? வேணாம் சார் போயிட்டே இருக்கு, திருப்பி திருப்பி பேச மாட்டார். அப்போ உலக நேசம் தேவனுக்கு விரோதமான பகை என்கிற வாசனெல்லாம் பார்த்துட்டோம். நீங்க தேவ பிள்ளையா இருக்கணும், மெய்யாகவே பரலோகத்தின் ஆவி வந்து உங்களை ஆட்சி செய்யணும், பரலோக ஆவியானவர் நடத்தணும்னு விரும்பினோம். நீங்க இந்த காரியத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பரலோக தேவனை மட்டும் சேவிக்க, உலகத்தை சாபம், இதை தொடமாட்டேன், இதை ஆசீர்வாதம் நினைக்க மாட்டேன் என்று சொல்லி என்ன செய்யணும்? நீங்க சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள என்ன செய்யணும்? கடந்து வரணும். வருவீங்களா சொல்லுங்க, வருவீங்களான்னு சொல்லுங்க. இல்லை, நீங்க வந்தாதான் பேயா போவோம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஜோடி கரங்கம் கிள விழுந்த மாதிரி கிடக்கும். டெய்லி கரங்குதும் கிள விழுந்தான், கரங்குதும் கிளவுதான், ஆயுசு முழுதும் இதுதான் நடக்கும், போகாது. உலக நேசத்தை விட்டா அவனுக்கு வழி இல்லை. நான் முடிக்கட்டா? ஒரு சம்பவம் சொல்லேன், அது சொல்லி முடிச்சிருவோம். ஒரு இடத்துல எங்கே சொன்னேன்னா எனக்கு தெரியல, ஒரு பொம்பளைக்கு பேய பிடிச்சிருச்சு. அது சொல்லுது நான் போக மாட்டேன்னு. விரட்டுனா என்ன சொல்லுது? நான் போக மாட்டேன், எனக்குள்ளது இங்கே இருக்குது, நான் எப்படி போவேன்? எப்படியா அதுக்குள்ளது இருக்குதா, நான் போக மாட்டேன், கொண்டுதான் நான் போக மாட்டேன், போக மாட்டேன். உனக்குள்ளது எங்கே இருக்குன்னு கேட்டா அது சொல்லுது, இந்த பொம்பளை தலையில சுற்றி இருக்க திரிப்பான் எனக்குள்ளது. என்னது? இந்த பொம்பளை தலையில சுற்றி இருக்க திரிப்பாய்? அது எப்படி திரிப்பான் உனக்குள்ளது? அது அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு எல்லாரும் தலைமுடியை நேரு ஆவலாம். என்னத்தை நேரு ஆவலாம்? தலைமுடி கேட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? த ஆ மொட்டை போட்டுறதா? தலைமுடி எல்லாம் போட்டுட்டு வரியத்தில் ஒரு நாள் போய் மொட்டை போடுவா இல்லையா? நீளமாக வளர்த்துட்டு ஆ அப்படி செஞ்சாவலாம், அங்கே கொண்டு போடுவாங்களாம். அதை இங்கே எல்லாம் வெட்டி கூட்டி போட்டிருக்கு. அவன் என்ன பார்த்தான், இது சும்மா நடந்து செதில் பிடிச்சது. இந்த தலைமுடியை வச்சு ப்ராசஸ் பண்ணுவான் இல்லை, விக்கு அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க தொழில். அவனை கூப்பிட்டு வாருங்க ஏலம் போடுறேன்னு சொல்லிட்டு ஏலம் போட்டு வித்துட்டான். அவனும் அந்த முடியை வாங்கிட்டு போனான். வாங்கிட்டு போனான், ஒரு தான் பொய் முடி வச்சான், செய்தான், விக்கு திரிப்பான், இதெல்லாம் செஞ்சான். செஞ்சு ஹோல்சேலாக வித்துட்டான். சில்லறை வியாபாரி வாங்கிட்டு என்ன செஞ்சான், கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த பொம்பளை இருந்த தெருவழியே போனானா, இந்த பொம்பளை பார்த்து தலைமுடி கட்டாயா இருந்து ஒரு திரிப்பானை வாங்கி சொருகிட்டு மினுக்கிட்டு நடந்தது எப்பயா வந்துட்டு. அல்ல இல்லையா? இப்போ புரியுதா? பேயா எங்கோடி வந்துன்னா அதுக்கு தெரியாது. இங்கே வந்த பிறகும் ஏய் இப்படியா கஞ்சு கலத்தி போட்ட பிறகு போச்சான். இப்போ புரியுதா நான் சொல்லுது? அதுக்கு தலைமுடி வேண்டாம், நம்ம பிடிச்சதுக்கு ஒரு நியாயம் வேணுமே, ஏதாவது ஒரு நியாயம். அப்போ உலக நேசம் மனசுல இருந்தா, உலக ஆசீர்வாதம் என்கிற சிந்தனை இருந்தா, பிரசங்கம் இருந்தா பியா வட்டம் கறங்கி வட்டம் கறங்கி வருவான். பரலோக சிந்தை பரலோகத்துல மனசுல வச்சு பரலோக தேவனை பற்றி பேச, பரலோக காரியத்தை பற்றி, பரலோக தேவ சித்தம் பற்றி பேசிட்டு இருந்தா பரிசுத்தாவியானவர் வருவார், பரிசுத்தமா வாழ முடியும், பரிசுத்தமா நடத்துவார். நமக்கு அந்த பரலோக தேவனிடத்துல போய் சேரலாம். சரிதானே? சரிதானே? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பார்.